Tamilaga Vettri Kazhagathин 2ஆம் ஆண்டு தொடக்க விழா மாமல்லபுரம் தனியார் சொகுசு விடுதியில் பிப்ரவரி 26ஆம் தேதி காலை நடக்கிறது. 95 மாவட்ட செயலாளர்களுடன் மொத்தம் 600 பேர் இக்கூட்டத்தில் கலந்து கொள்ள இருப்பதாக கூறப்படுகிறது. விக்கிரவாண்டியில் கட்சியின் முதல் மாநாட்டிற்கு பிறகு மாவட்ட நிர்வாகிகளை நியமித்த vijay தற்போது கட்சியின் 2ஆம் ஆண்டு தொடக்க விழா, கட்சியின் பொதுக்குழு, மார்ச்சில் சுற்றுப்பயணம் என அடுத்தடுத்து அரசியலில் பிஸியாகியுள்ளார்.
இங்க யாரு மேல யாரு கீழே அப்படின்ற பாகுபாடெல்லாம் எப்போ நம்ம பார்க்க போறதே இல்லை. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருமே ஒண்ணுதான், நம்ம எல்லாருமே சமம் தான். அதனால
கட்சியின் 2ஆம் ஆண்டு விழா கூட்டத்தில் கட்சியின் அடுத்த கட்ட நகர்வு குறித்தும் கூட்டணி பற்றியும் vijay பேச இருப்பதாக கூறப்படுகிறது. இதனால்தான் இக்கூட்டம் சொகுசு விடுதியில் நடப்பதாக பேசப்படுகிறது. இதில் ஹைலைட் என்னவென்றால் சமீபத்தில் விஜயை 2 முறை சந்தித்த பிரபல தேர்தல் வியூக வகுப்பாளர் பிகே இந்த கூட்டத்தில் பங்கேற்கிறார் என்பதுதான். ஏற்கனவே வியூகங்களை வகுக்கும் தவெக ஆலோசனை குழுவில் ஜான் ஆரோக்கியசாமி, aadhav arjuna ஆகியோரும் இடம்பெற்றிருக்கும் நிலையில் பிரசாந்த் கிஷோருடன் இணைந்து மூவரும் தேர்தலுக்கான வியூகம் குறித்து கட்சியின் தலைவர் vijay மற்றும் நிர்வாகிகள் மத்தியில் பேச உள்ளனர். நேரடியாக களத்திலும் சோசியல் மீடியாவிலும் எப்படி பிரச்சாரம் மேற்கொள்ள வேண்டும், 2026 தேர்தலை எவ்வாறு சந்திக்க வேண்டும், மற்ற கட்சிகளிலிருந்து வேறுபட்டு மக்கள் பிரச்சனைகளை முன்னிறுத்தி எப்படி அரசியல் செய்வது என்பது குறித்து பிரசாந்த் கிஷோர், aadhav arjuna, ஜான் ஆரோக்கியசாமி ஆகியோர் தவெக நிர்வாகிகளுக்கான பயிற்சி வகுப்பை முடித்ததும் இறுதியாக vijay பேச இருக்கிறார்.
ஏன் பாலிடிக்ஸ் மட்டும் மாறக்கூடாதா? டெவலப் ஆகக்கூடாதா? மாறணும். இல்லைன்னா இந்த நியூ வே வேர்ல்டு மாத்திரும்.
இக்கூட்டத்திற்கு முக்கியமாக பொதுமக்களுக்கு அனுமதி இல்லை. பாஸ் வழங்கப்பட்டிருக்கும் கட்சி நிர்வாகிகள் மட்டும் செல்போனை ஆஃப் செய்துவிட்டு கூட்டத்தில் பங்கேற்க கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. கட்சியின் அடுத்த கட்ட செயல் திட்டத்தை காதும் காதும் வைத்தது போல் நடத்தி முடித்துவிட வேண்டும் என்பதில் கவனமாகவும் கராராகவும் இருக்கிறதாம் தவெக வட்டாரம்.